வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்தி சுருக்கம். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் எட்டாவது நாளான நேற்று இரண்டு மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் தமிழீழ விடுதலை புலி உறுப்பினருடையது என சந்தேகிக்கப்படும் இலக்கத்தகடு ஒன்றும் துப்பாக்கி சன்னங்களும் மீட்கப்பட்டுள்ளன. இதன்போது பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு ஆதரவை தெரிவிக்கும் விதத்தில் மனித புதைக்குழிகளை அகழும் பணிகளை தூதரக அதிகாரிகள் பார்வையிட்டனர். யாழ்ப்பாணம் முற்றவெளி திறந்தவெளி அரங்கில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியில் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கோவிலுக்கு சென்றுவிட்டு திரும்பிய திருநங்கையை பெண்ணென்று நினைத்து கடத்தி சென்ற மூவர் ஊர்காவற்றுறை போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்து துர்நாற்றம் வீசப்பட்ட நிலையில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஸ்ரீ கொடிகாமம் பகுதியில் உள்ள வீடொன்றில் போலீசாரால் நடத்தப்பட்ட சோதனையில் 87 கிலோ கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டது. சந்தேக நபர்களாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ஒருவர் தேடப்பட்டு வருகின்றார். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது அரசமைப்புக்கு முரணானது என்று உத்தரவிடுமாறு கோரி உயர் நீதிமன்றத்தில் மற்றொரு அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அத்துருக்கிரிய துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை அடுத்து பாதாள உலக குற்றச் செயல்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள போலீஸ் அதிகாரிகளுக்கு பாதாள உலக கும்பலிடமிருந்து கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டுக்கான விவசாய ஓய்வூதிய கொடுப்பனவுகளை வழங்குவதற்காக அரசாங்கம் 5386 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளதாக விவசாய பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மகிந்த அமரவீர தெரிவித்தார். லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு கொழும்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போலீஸ் பரிசோதகர் ஒருவர் சிறையில் இருந்து மற்றொரு கைதியினால் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு ஆடியம்பலம் பகுதியில் விசா இன்றி தங்கியிருந்த 6 இந்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கட்டுநாயக்க போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திச் சுருக்கம் நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கலாம்.